B G R energy நிறுவனத்திற்கு ஆதரவாக நான்காயிரத்து நானூற்று நாற்பத்து இரண்டு கோடி ரூபாய் மதிப்பிலான இ டி பி எஸ் எனப்படும் எண்ணூர் அனல் மின் நிலைய திட்டத்தை அந்த நிறுவனத்திற்கே மீண்டும் வழங்கியதற்காக தமிழக முதல்வர் ஸ்டாலின் மீது தமிழ்நாடு மின்சார வாரியம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அண்ணாமலை தனது வலைதள பக்கத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், தமிழ்நாடு மின்சார வாரியம் ஒரு துணை மின் நிலையத்தை அமைப்பதற்காக பிஜிஆர் எனர்ஜி நிறுவனத்திற்கு வழங்கிய ஒரு சிறிய ஒப்பந்தத்தை பணியை நிறைவேற்றுவதில் ஏற்பட்ட காலதாமதம் காரணமாக ரத்து செய்துள்ளது. இது போன்ற ஒப்பந்ததாரர்களுக்கு ஆதரவாக செயல்பட்டு அரசு கருவூலத்திற்கு இழப்பை ஏற்படுத்துபவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க தமிழ்நாடு மின்சார வாரியம் தயாராகி வருகிறது. அப்படியானால் பிஜிஆர் எனர்ஜி நிறுவனத்திற்கு ஆதரவாக நான்காயிரத்து நானூற்று நாற்பத்தி இரண்டு கோடி ரூபாய் மதிப்பிலான இ டி பி எஸ் திட்டத்தை அந்த நிறுவனத்திற்கே மீண்டும் வழங்கியதற்காக தமிழக முதல்வர் ஸ்டாலின் மீதும் தமிழ்நாடு மின்சார வாரியம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் பிஜிஆர் எனர்ஜி நிறுவனத்திற்கு மீண்டும் வழங்கப்பட்ட ஒப்பந்தத்தை அந்த நிறுவனம் தொடங்க இயலாமல் காலம் தாழ்த்தியதால் தமிழ்நாடு மின்சார வாரியம் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் இதனை கண்டித்து கடிதம் எழுதியது. ஒரு சிறிய துணை மின் நிலைய திட்டத்தை நிதி பற்றாக்குறையால் செயல்படுத்த முடியாத நிறுவனம் எப்படி ஒரு மின் உற்பத்தி நிலையத்தை செயல்படுத்துவார்கள் என்ற கேள்வியை முதல்வர் ஸ்டாலினால் ஒருபோதும் புரிந்து கொள்ள முடியாது என அண்ணாமலை தெரிவித்துள்ளார்.